அன்பு குழந்தைகளுக்கு வணக்கம். வணக்கம் அன்பு குழந்தைகளே. உயிரெழுத்துக்கள் மொத்தம் 12. ஆயுத எழுத்து 1. அ அம்மா. அ இம் மா அம்மா. ஆ ஆடு. ஆ டு ஆடு. இ இலை. ஈ லை இலை. ஈ ஈ. உ உரல். உ ர இல் உரல். ஊ ஊஞ்சல். ஊ என் ச இல் ஊஞ்சல். ஏ எலி. ஏ லி எலி. ஏ ஏணி. ஏ நி ஏணி. ஐ ஐந்து. ஐ இந்து ஐந்து. ஓ ஒட்டகம். ஓ ஏ ட க இம் ஒட்டகம். ஓ ஓடம். ஓ ட இம் ஓடம். ஔ ஔடதம். ஔ ட த இம் ஔடதம். அக் எஃகுவாள். ஏ இக் கு வா இல் எஃகுவாள். நன்றி குழந்தைகளே.